முதலாவதா அண்ணாமலை, அடுத்து உதயநிதி, vijay, ஸ்டாலின். இப்போ நீங்க அவங்களுக்கு ஜோசியம் சொல்லும் போது ஒரு யதார்த்தமா தான் சொல்லிருக்கீங்க. ஒரு யதார்த்த ஜோதிடம் அப்படின்றது அரசியல்ல எப்படி பார்க்கப்படுது?
இப்ப அரசியலுக்கும் ஆன்மீகத்துக்கும் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருக்கோ அதே மாதிரி ஜோதிடத்துக்கும் அரசியலுக்குமே நெருங்கிய தொடர்பு இருக்குங்க.
ஆஹ் அப்புறம் இப்போ கூட்டணி கட்சிகள் இதுல வந்து பஞ்சாங்கம் பங்கு வகிக்குதா?
ஆமா, கண்டிப்பா. இருபத்தாறுல கூட்டணியோட பலத்துலதான் ஆளுங்கட்சிய எதிர்கட்சியா இருக்கிற அதிமுக வீழ்த்த போகுது. எதிர்கட்சிகள் எந்த அளவுக்கு பலம் வாய்ந்த சக்தியா உருவாகுதோ அதே மாதிரி கூட்டணி ஆட்சியும் வரும்னு பஞ்சாங்கத்துல சொல்லியிருக்கு.
அடுத்து சீமான்
சீமான், நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான், அவருக்கு வந்து நாக்கு.
தலைவர். Arasiyal Aattam நேயர்களுக்கு வணக்கம். அரசியலும் ஆன்மீகம் நிகழ்ச்சிக்கு உங்களை நான் வரவேற்க நான் பிரியா விஸ்வநாதன். இன்னைக்கு நம்ம கூட ஒரு மிகச்சிறந்த யதார்த்த ஜோதிடர் அப்படின்னு இவங்களை சொல்லலாம். இவங்க யதார்த்தமா சொன்ன நிறைய விஷயங்கள் வந்து நடைமுறையில் நடந்துகிட்டு இருக்கு. அப்படிப்பட்டவங்க தான் நம்மளோட நிகழ்ச்சிக்கு வந்து சிறப்பு விருந்தினரா வந்திருக்காங்க. ஜோதிடர் jaya lakshmi subramanian தான். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கேம்மா. இறையருளால
நீங்க போற போக்குல சொல்லிட்டு போற வார்த்தையெல்லாம் பலிக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க.
எல்லாம் இறையாசிமா.
இப்ப கொஞ்சம் இப்ப நிறைய நிறைய இடங்கள பிரபலமா பேசப்பட்டுட்டு இருக்கீங்க. எனக்கு இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, ஒரு தனி நபரோட ஜாதகத்தை நீங்க கணிக்கிறீங்க. அந்த தனி நபரோட ஜாதகம் வந்து சமூகத்துல மாற்றத்தை ஏற்படுத்துதுன்னா எப்படி இருக்கும்?
அது வந்துங்க இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், பனிரெண்டு ராசிகள், நவ கிரகங்கள்ல அடக்கம் சொல்லுவாங்க. அதாவது ஒன்பது கிரகங்களுமே பன்னிரெண்டு கட்டங்கள்ல தான் இருக்கு. மேசம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு கட்டங்கள். இப்போ ஒரு மனிதன் பிறக்கிறப்ப சந்திரன் எந்த ராசியில இருக்கோ அதுதான் அவங்களோட ராசியா சொல்றோம். லக்னம் சூரியன் இருக்கிற வச்சு லக்னம்னு சொல்றோம். இப்போ இந்த சந்திர ராசியில இருந்து நம்ம லக்னத்தை வச்சு எந்தெந்த கட்டத்துல இருக்கோ அதை வச்சு ஒவ்வொரு வீடுகள்ல இருக்க கிரகங்களும் அந்த மனிதருக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும்னு சொல்றோம். அதே மாதிரி ஒரு மனிதர் அந்த சமூகத்துல எத்தகைய மாற்றத்தை ஏற்படுத்த போறாரு, அவர் நல்லவரா இல்ல ஒரு அவரே ஒரு அரசியல்வாதியா இருந்தா அவரால் மக்களுக்கு என்ன நன்மைகள் நடக்கும், அவருக்கு ஆட்சி அதிகாரத்துல பங்கு கிடைக்குமா, இல்ல ஒரு சாதாரண அரசியல்வாதியா தான் இருப்பாரா அப்படின்னு அவரோட ஜாதகத்தை பத்தி நாங்கள் கணிப்போம். இதே ஒரு நாட்டோட ஜாதகத்தை வச்சும் ஒரு மாநிலத்தோட ஜாதகத்தை வச்சும் இந்த மாநிலத்திலையும் இந்த நாட்டிலையும் யாரோட ஆட்சி அதிகாரம் இருந்தா அந்த மாநிலமும் நாடும் சிறப்பா இருக்கும் அப்படின்னு ஜோதி ஜோதிடத்துல கணிக்கலாம் நம்ம.
ஓ ஓ இதெல்லாம் சொல் இதெல்லாம் ஈஸியா நம்மளால கணிக்க முடியுது.
இதெல்லாம் கணிக்கலாம் நம்ம.
இப்போ ஒரு ஒரு கேள்வி நான் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக கேக்குறேன். இந்த மாதிரி நீங்க யதார்த்தமா பார்த்த ஒரு நபர் இப்போ அரசியல்வாதியா உங்ககிட்ட வாக்குகள் கேட்டு அரசியல்வாதியா இருக்காங்களா?
ம் கண்டிப்பா நிறைய அரசியல்வாதிகள் இருக்காங்க.
இருக்காங்க. Okay ma'am. இப்போ நீங்க அவங்களுக்கு ஜோசியம் சொல்லும் போது ஒரு யதார்த்தமா தான் சொல்லிருக்கீங்க. ஒரு யதார்த்த ஜோதிடம் அப்படின்றது அரசியல்ல எப்படி பார்க்கப்படுது?
இப்ப அரசியலுக்கும் ஆன்மீகத்துக்கும் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருக்கோ அதே மாதிரி ஜோதிடத்துக்கும் அரசியலுக்குமே நெருங்கிய தொடர்பு இருக்குங்க.
நவகிரகங்கள்ல சூரியன் வந்து ராஜான்னு சொல்லுவாங்க, சந்திரன், செவ்வாய் ராஜகிரகம், அதே மாதிரி சனி தொண்டர்களோட அமைப்பு அந்த அரசியல்வாதிக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
அதே மாதிரி புதன் அரசியலுக்குரிய கிரகம், குரு பகவானோட ஆசி, சுக்கிரனோட ஆசி, இவங்க எல்லாமே செல்வ செழிப்பை தரக்கூடியவங்க. இந்த மாதிரி நவகிரகங்களோட ஆசீர்வாதம் எந்த அரசியல் தலைவருக்கு கிடைக்குதோ அவர் சிறந்த அரசியல்வாதியா இருப்பாரு. அவரோட ஜாதகத்துல அந்த நவகிரகங்களும் எந்தெந்த இடத்துல, சூரியன் முதல் சூரியன்ல இருந்து சனி வரைக்கும் எந்தெந்த இடத்துல அமைப்பு ரீதியா பொருந்தி இருக்கோ, அந்த ராசி கட்டத்துல இருக்கோ, அவங்க மிகச்சிறந்த அரசியல்வாதியாகவும் ஆளுமை தன்மையாகவும் தொண்டர்களோட ஆஹ் அதாவது தொண்டர்களோட பலம் இருக்கணும் இல்லையா?
ம்.
ஒரு தொண்டர்களோட பலம் இருந்தா மட்டும்தான் அவர் சிறந்த அரசியல்வாதியா இருக்க முடியும். அந்த மாதிரி ஒவ்வொருவோட கிரக அமைப்பு பொறுத்தும் அவர் சிறந்த அரசியல்வாதியா இருப்பாரு. அதனாலதான் அரசியலுக்கும் ராகுகேது முதலான கிரகங்கள் கூட நிறைய நன்மை செய்யுது. ராகுகேது நிழல் கிரகங்களா இருந்தா கூட ஒரு அரசியல்ல மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுதுன்னா ராகுகேது பயிற்சியை பத்தி கூட கணிக்கலாம் நம்ம.
ம்.
குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகுகேது பயிற்சி எல்லாம் இன்னைக்கு அரசியல்வாதிகளே எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு நவகிரகங்களும் ஜோதிடமும் அரசியலும் முக்கிய பங்கு வகிக்குதுங்க.
ஓகே மேம், வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல எந்த கட்சிக்கு இந்த ஜோதிடம் வந்து சாதகமா அமைய போகுது?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு சொன்னாவே நமக்கு கூட்டுத்தொகை ஒண்ணு, சூரியனோட ஆளுமை உள்ளது.
ம். ஓகே.
ஆனா இப்ப இருக்கிற கட்சி வந்து ஆளுங்கட்சியா இருந்தாலும் பஞ்சாங்கப்படி பார்த்தா நமக்கு எதிர்கட்சிகளோட ராஜ்யம்தான் அப்படின்னு சொல்லுது.
ம்.
எதிர்கட்சிகள் பலம் வாய்ந்த கூட்டணியை அமைச்சு ஆளுங்கட்சியை அடிக்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெறும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பஞ்சாங்கத்திலேயே சொல்லியிருக்கு. இது நான் சொல்லல, பஞ்சாங்கமே கணிச்சிருக்கு.
ஓ, ஆனா இப்ப எதிர்கட்சி பாக்குறதுக்கு பலவீனமா இருந்தாலும் பஞ்சாங்கத்தை வச்சு பார்க்கும்போது அவங்கதான் ஆட்சி அமைப்பாங்க.
எதிர்கட்சி பலவீனமாலாம் இல்லைங்க. நீங்க பலவீனம்
இல்ல, இப்ப அவங்க இப்ப நிறைய பேரோட ஒரு அரசியல் விமர்சகரோட டாக்கே எப்படி இருக்குன்னா, அதிமுகல இருந்து நிறைய பேர் வந்து வெளியில வந்துட்டு இருக்காங்க. சோ கட்சி பலம் பலவீனமா இருக்குது. சோ போட்டி இப்ப புதுசா வந்த vijay கூட என்ன சொல்றாரு, தாவேகாவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. சோ இதெல்லாம் வந்து திமுகவோட கட்டமைப்புல பாத்தீங்கன்னா அதிமுக வந்து ரொம்ப கம்மி பண்ணி காமிக்கிறதுக்காக இருக்கு. அதனாலதான் அந்த பலவீனமா இருக்காங்க அப்படின்னு நான் சொன்னது.
பலவீனங்கிறது ஒரு மரத்துல பழுத்த இலைகள்லாம் உதிர்ந்துரும். இப்ப போறவங்க எல்லாமே இப்ப இருக்கிறவங்க பழுத்த அரசியல்வாதிகள் தான்.
ம்.
அது வந்து ஒரு இலை உதிர்ற மாதிரி தான். ஆனா அதிமுகன்ற ஒரு மிகப்பெரிய ஆலமரத்துல மிகப்பெரிய ஆளுமைகள்லாம் இருக்காங்க.
ம்.
அவங்கள நம்பிதான் கட்சி இருக்கு, வெளியில போறவங்களை நம்பி கட்சி இல்லை. அதுவும் இல்லாம புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் வந்து கூட்டணி பலம் வாய்ந்த கூட்டணியை கட்டமைச்சிருக்காரு, தேசிய ஜனநாயக கூட்டணி. அது எந்த அளவுக்கு மிகப்பெரிய கூட்டணின்னு எல்லாருக்குமே தெரியும். இனி வரப்போற நாட்கள் இன்னும் வந்து ஒரு நாலு மாசம் இருக்கு, கிரக மாற்றங்களும் இருக்கு. இந்த கிரக மாற்றங்கள் வந்து மிகப்பெரிய கூட்டணியை வந்து உள்ள இணைக்கும்.
ம். ஓகே.
மிகப்பெரிய கூட்டணி உருவாக வாய்ப்பு இருக்கு. அது வலிமையான கூட்டணியா மாறி ஆளுங்கட்சிக்கு எதிரான கூட்டணியா சக்தி வாய்ந்த கூட்டணியா அமையும்னு பஞ்சாங்கம் சொல்லுதுங்க.
ஓ, சூப்பர் மேம், சூப்பர். நீங்க சொன்னது வந்து கண்டிப்பா பாசிட்டிவா வந்து அதிமுக நபர்களுக்கெல்லாம் போகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பாங்க.
ஆஹ் அப்புறம் இப்போ கூட்டணி கட்சிகள் இதுல வந்து பஞ்சாங்கம் பங்கு வகிக்குதா?
ஆமா, கண்டிப்பா. கூட்டணி கட்சிகள் அப்படிங்கிறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணியோட பலத்துலதான் ஆளுங்கட்சிய எதிர்கட்சியா இருக்கிற அதிமுக வீழ்த்த போகுது.
ம்.
அது உறுதியா சொல்லியிருக்கு. அதுவும் இல்லாம எதிர்கட்சிகள் எந்த அளவுக்கு பலம் வாய்ந்த சக்தியா உருவாகுதோ அதே மாதிரி கூட்டணி ஆட்சியும் வரும்னு பஞ்சாங்கத்துல சொல்லியிருக்கு. இது வந்து ஏற்கனவே நம்ம பேசின மாதிரி கூட்டணி ஆட்சியும் அமையும், கூட்டணி பலம் வாய்ந்த கூட்டணியா அமைஞ்சு ஆளுங்கட்சியை தோற்கடிச்சு எதிர்கட்சிகள் தான் மறுபடியும் ஆட்சியை பிடிக்கும்னு சொல்லியிருக்கு.
ஓகே, எனக்கு இன்னொரு ஒரு சின்ன கேள்வி மேம்.
சரி,
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் முன்னாடி சொல்லியிருந்த மாதிரி அதிமுகல இருக்கக்கூடிய ஒரு சில பேர்லாம் வெளியில வந்துட்டு இருக்காங்க. இப்போ செங்கோட்டையன் வந்து அதிமுகல இருந்து விலகி தாவேக்கால இணைஞ்சிருக்காரு. இதுவுமே பஞ்சாங்கத்துல கணிக்கப்பட்டதா இருக்குமா?
இது பஞ்சாங்கத்துல கணிச்சது இல்லைங்க, அவரோட ஜாதகத்துல கணிச்சிருக்கு. அவர் ஐம்பது வருஷமா ஒரு கட்சியில பலம் வாய்ந்த கட்சியில இருந்திருக்காரு.
ஓ, ஓகே.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல இருந்து இப்ப புரட்சி தமிழர் எடப்பாடியார் காலம் வரைக்கும் இருந்திருக்காரு.
ம்.
இப்ப அவர் வெளியில போறாருன்னா அது அவருக்கு தான் நேரம் சரியில்லை, அவரோட ஜாதகத்துல நேரம் சரியில்லை.
ஓகே.
இது பஞ்சாங்கத்துல கணிக்கல.
ஓகே. ஆ.
ஒரு மிகப்பெரிய கட்சியில வந்து சின்ன சின்ன தலைவர்கள் வெளியே போற வாய்ப்பு இருக்கு, ஆனாலும் அந்த கட்சி பலம் வாய்ந்த சக்தியான கட்சியா உருவாக வாய்ப்பு இருக்குன்னு பஞ்சாங்கத்துல சொல்லியிருக்கு.
ம். ஓகே ஓகே இப்போ நான் ஒரு சில தலைவர்கள் பேர் சொல்றேன், அவங்களோட பஞ்சாங்கம் ஜாதகம் எப்படி இருக்கு அப்படின்றத நீங்க கொஞ்சம் சொல்லுங்க.
சரிங்க.
அப்ப முதலாவதா அண்ணாமலை.
அண்ணாமலை பாஜக தலைவரா இருந்தாரு.
ஆ.
இப்ப வந்து அவரு தேசிய அளவுல கட்சிக்கு சேவை செய்ய போயிட்டாரு.
ம்.
அவர் ஐபிஎஸ் அதிகாரியா இருந்து அரசியலுக்கு வந்திருக்காரு, இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. அவரோட ராசி வந்து கடகராசி.
ஓ,
கடகராசிக்கு அஷ்டமத்து சனி நடந்துச்சு, அதனால அவரோட தலைவர் பதவியும் போச்சு. இப்ப வந்து அவர் மறுபடியும் ஒரு பலம் வாய்ந்த சக்தியா தான் உருவாக்கிட்டு இருக்காரு. அவர் தலைவரா தான் இல்லையே தவிர தமிழ்நாட்டு அரசியல்ல பாஜகவா வழிநடத்துற அளவுல தான் இருக்காரு. அவருக்கு இனி வரப்போற காலங்கள்ல சனி பகவான் ஒன்பது பத்து பதினொன்னாம் இடத்துல போறப்ப சனி பகவானோட ஆசி சூரியனோட ஆசியிலையும் இவருக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கு. இவரோட எதிர்காலம் பிரகாசமா இருக்கு. இனி வரப்போற அடுத்த தலைமுறை தலைவர்கள்ல இவர் தவிர்க்க முடியாத சக்தியா இருப்பாருன்னு சொல்லுதுங்க.
ஓகே. அடுத்து சீமான்
சீமான், நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான், ஒருங்கிணைப்பாளர், தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து அவருக்கு வந்து நாக்கு வாக்கு தான் வந்து அவருக்கு சக்தி.
தலைவர். ஆ. ம்.
சீமான் வந்துங்க விருச்சிக ராசி, அனுஷ நட்சத்திரம், விருச்சிக ராசி.
ம்.
இன்னைக்கு விருச்சிக ராசியில இருக்க தலைவர்கள் தான் டாப் லெவல்ல இருக்காங்க. ஆனா அவருக்கு இருக்கிற அந்த கர்மா பலன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனாலதான் அவர் எவ்வளவோ பெரிய சக்திகள், தம்பிகள், இளைஞர் சக்திகள் அவருக்கு இருந்தா கூட அவரால் ஓரளவுக்கு தான் ஜெயிக்க முடியுது. விருச்சிக ராசி தான் விருச்சிக.
ஆனா பொதுவாவே இந்த விருச்சிக ராசிக்காரெல்லாம் ஆளுமை திறன் கொண்டவங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில இதெல்லாம் இருக்குல்ல.
ஆமாங்க, நிச்சயமா
சோ ஆனா அவரு அதே சீமானுக்கு மட்டும் அந்த கொஞ்சம் அது செட் ஆக மாட்டேங்குது.
அதுதான் சொல்றேன் இல்லையா, கர்மான்னு சொன்னேன் இல்லையா. விருச்சிக ராசி நம்ம தலைவர் நரேந்திர மோடி அவர்கள் விருச்சிக ராசி தான்.
ஆஹ் ஓ.
அவர் வந்து இத்தனை தடவை தொடர்ந்து பிரதமர் ஆயிட்டு இருக்காரு, முதல்வரா இருந்து இப்ப வரைக்கும் தவிர்க்க முடியாத சக்தியா இருக்காரு இந்திய அரசியல்ல.
ம்.
ஆனா விருச்சிக ராசிக்காரங்க எல்லாருக்குமே அப்படி இல்லை.
ம்.
அவங்கவுங்களுக்குன்னு ஒரு சொந்த ஜாதகம் இருக்கு இல்லையா, தனிப்பட்ட ஜாதகம் இருக்கு, அவங்க அவங்களுடைய கர்மா பலன், முன்ஜென்ம பலன் இருக்கு.
தனிப்பட்ட. ஓகே. ம். ம்.
அதுக்கான பலன்படிதான் அமையும். அரசியல் எல்லாருக்குமே வெற்றியை கொடுத்துறாது, எல்லாருக்குமே தோல்வியை கொடுத்துறாது. சீமான் போன்றவர்கள், ஏன் ராகுல் காந்தி கூட விருச்சிக ராசி தான், அவரால் ஏன் வந்து பிரதமராக முடியல அப்படின்னா அது அவரோட தனிப்பட்ட ஜாதகம்.
ஓ. ம்.
அந்த மாதிரி தாங்க சீமானுக்கும்.
ஓகே.
அவருக்கு பாசிட்டிவும் அவரோட வாய் தான், நெகட்டிவும் அவரோட வாய் தான். அதுலதான் வந்து அவருக்கு வந்து தோல்வியாகுது.
ஓகே.
அதை மட்டும் அவர் கண்ட்ரோலா இருந்தாருன்னா ஜெயிச்சிடலாம்.
<laughs> ஓகே, சீமான் சொல்லிடலாம் நம்ம இதை.
<laughs> உதயநிதி இப்ப துணை முதலமைச்சரா இருக்காரு.
அடுத்து உதயநிதி. ஆ. ஆமா.
அவர் வந்து ஆஹ் அதாவது பான் வித் சில்வர் ஸ்பூன் அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னாள் முதல்வரோட பேரன், இந்நாள் முதல்வரோட மகன், இப்ப துணை முதல்வர்.
ம். தற்போதைய ம்.
அது வந்து நெப்போட்டிசம் தான், அதை நம்ம தவிர்க்க முடியாது, வாரிசு அரசியல் தான்.
ம். ம்.
ஆனாலும் அவரோட ஜாதகம் ரொம்ப அற்புதமான ஜாதகம். இது நான் ஏற்கனவே அவர் வந்து நடிகராகிறதுக்கு முன்னாடியே பார்த்து சொல்லியிருக்கேன் அவரோட ஜாதகத்தை.
ஓ. ஓ.
அவரோட ஜாதகத்துல கிரகமாளிகா யோகம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. எல்லா கிரகங்களும் வட்டமா ஒரு மாலை மாதிரி அமைஞ்சிருக்கும். இவர் எதிர்காலத்துல முதலமைச்சராவதற்கு கூட வாய்ப்பு இருக்கு, ஈவன் அவங்க தாத்தாவை விட சிறப்பா வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குன்னு நான் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேங்க.
ஐயோ. ஓ.
அதனாலதான் அதோட தொடர்ச்சி அவர் அந்த நாற்பது வயசுக்கு மேலதான் அரசு சினிமாவுக்கு வந்தாரு, அரசியலுக்கு வந்திருக்காரு, இப்போ வந்து துணை முதல்வராக இருக்காரு.
ஓகே.
ஆனா சில விஷயங்கள்ல வந்து அவர் ஜாக்கிரதையா இல்லைன்னா தோல்வி தான் சந்திக்கணும்.
ம். இப்ப அடுத்து வந்து அவரோட அப்பா ஸ்டாலின், மு க ஸ்டாலின்.
மு க ஸ்டாலின் சிம்ம ராசி பூர நட்சத்திரக்காரர்.
ஓ.
சிம்ம ராசிக்காரங்க எப்பயுமே வந்து ஒரு சிறப்பான இடத்துல தான் இருப்பாங்க. அதே மாதிரி தான் அவரும். அவங்க அப்பா வந்து முதலமைச்சரா இருந்தாரு, அவரை வழி நடத்தியே அவரும் வந்தாரு.
ம்.
துணை முதல்வர், செயல் தலைவர், அப்புறம் அவருக்கு அவங்க அப்பாவுக்கு அடுத்து கருணாநிதி அவர்களுக்கு அடுத்து வந்து இவர் வந்து தலைவரானாரு. அதுக்கப்புறம் போராடி தான் வந்து இவர் முதலமைச்சரானார்.
ம்.
ஒரு எதிர்கட்சி தலைவராக கூட அவரால் அமர முடியாத சூழ்நிலை தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சில பல போராட்டங்கள், அதுக்கான நேரம் அவரோட ஜாதகத்துல அந்த டயம் வந்த பிறகுதான் அவரால் முதல்வராக உட்கார முடிஞ்சுச்சு. இப்ப வந்து பூர நட்சத்திரத்துக்கு வந்து சிம்மராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே அஷ்டம சனி, கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும்.
ஓ.
வரப்போற எலெக்ஷன் வந்து அவருக்கு வெற்றியை கொடுக்குமா, அந்த அளவுக்கு போன எலெக்ஷன் மாதிரி சொல்ல முடியுமான்னு சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா குரு பகவான், சனி பகவான் இவங்களெல்லாம் கணிப்பெல்லாம் இருக்கு. அவங்க சரியா அமைஞ்சா மட்டும்தான். ஏன்னா இப்ப வந்து ஜென்ம கேதுவும் உட்கார்ந்துருக்கு சிம்மராசியில.
பரிகாரம் ஏதாவது இருக்கா?
சிம்மராசியில கேது இருக்கு.
ஓகே.
பரிகாரம் வந்து அதான் அவங்க அம்மா வீடு வீடா போய்கிட்டு இருக்கா, கோயில் கோயிலா போயிட்டு இருக்காங்க. அதனால அதெல்லாம் அவங்க பாத்துக்குவாங்க.
ஓகே.
நம்ம வந்து இப்போதைக்கு அவருக்கு டைம் சரியில்லை, அததான் சொல்ல முடியும்.
ம். ஓகே மேம். இப்ப அடுத்து வந்து இப்ப எதிர்க்கட்சி தலைவரா இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவரை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து எதிர்பாராத முதலமைச்சர் யோகம் அவருக்கு வந்துச்சு.
கண்டிப்பா.
அவர் வந்து சாதாரண விவசாய குடும்பத்துல பிறந்து ஒரு கிராமத்துல சேலம் பக்கத்துல சிலுவம்பாளையம் ஊர்ல பிறந்து, அதுக்கு பிறகு படிப்படியா கட்சியில இணைஞ்சு ஒரு கிளை செயலாளராகி, அப்புறம் எம்எல்ஏவாகி, அப்புறம் அம்மாவுடைய ஆசையால அவர் வந்து அமைச்சராகி, அப்புறம் அம்மாவோட அவர்களுடைய மறைவுக்கு பிறகு முதல்வராகும் வரைக்கும் அவருக்கு யோகம் இருந்திருக்கு. அந்த அளவுக்கு யோகமான ஜாதகம். அவருக்கு மே பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு பிறந்த நாள் கொண்டாடுறாங்க. ஆனா அவரோட ஜாதகப்படி எல்லாம் நான் பார்த்த அளவுல அதாவது மார்ச் மாசம் இருபதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு தான் ஜாதகம் சொல்லுது. அப்படி பார்த்தா நமக்கு வந்து ரிஷப லக்னம், கன்னிராசி, ஹஸ்த நட்சத்திரம் அவருக்கு சொல்றாங்க.
ஓகே
இப்ப இருக்கிற தசாபலன் வந்து அவருக்கு ரொம்பவே சிறப்பானதா இருக்கு. கன்னிராசிக்கு கண்டசனி காலமா இருந்தா கூட சனி பகவான் வந்து அவருக்கு ஒரு அற்புதமான யோகத்தை கொடுக்கிறார். உச்ச சனி பகவான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அவரோட ஜாதகத்துல எல்லாமே சிறப்பான முறையில யோகங்கள் இருக்கு.
ம்
அதனால்தான் விபரீத ராஜயோகம், நீசபங்க ராஜயோகம் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு மிகப்பெரிய யோகம் அவர் முதல்வராக கொடுத்தது. இன்னைக்கு வந்து மிகப்பெரிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆஹ் தொடங்கிய கட்சி, அம்மா அவர்கள் எஃகு கோட்டையா உருவான கட்சியோட அதிமுக பொதுச் செயலாளரா இருக்காரு. இனி வருங்காலத்துல அவர் தான் வந்து முதலமைச்சர் அப்படின்னு சொல்ற அளவுக்கு வல வலிமை வாய்ந்த கூட்டணியும் அமைஞ்சிருக்கு.
ஓகே
அதனால அவரோட ஜாதகம் வந்து ரொம்ப அற்புதமா இருக்கு. தசாபுத்தியும் சிறப்பா இருக்கிறதுனால வரப்போற சட்டசபை தேர்தல் அவருக்கு ரொம்பவே சாதகமா இருக்குன்னு சொல்றாங்க.
ஓகே ஓகே இப்ப அடுத்து புதுசா கட்சி தொடங்கியிருக்கார்ல தவெக தலைவர் vijay, அவரை பத்தி சொல்லுங்க.
ம் சரிங்க. அவர் வந்து அவரோட ஜாதகத்தை ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு பார்க்க கிடைச்சது. நான் எப்ப astrology படிக்கணும்னு விரும்பினோ அப் அதுக்கு முன்னாடியே நான் வந்து ஜாதகத்தை இப்ப சோசியல் மீடியால போட்டிருப்பாங்க இல்லையா, அவங்க அம்மா அவர்களுக்கு வந்து பையனோட ஜாதகத்தை பார்த்தப்ப ஒரு முதல்வராகும் யோகம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க போல இருக்கு.
ஓ ஓகே. ஆமா. ஓ.
அதனால தன்னுடைய மகனை அந்த அளவுக்கு டியூன் பண்ணியிருக்காங்க. ஆனா இப்ப இருக்கிற கிரக சூழ்நிலை, ஆனா அவர் கடகராசியில பூச நட்சத்திரத்துல பிறந்தாரு. அவருக்கு அஷ்டமச்சனி காலம்.
ம்
அஷ்டமச்சனி காலத்துலதான் அவர் கட்சியே ஆரம்பிச்சாரு. கடகராசியில அஷ்டமச்சனி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சில பாதகமான சூழ்நிலையில அந்த கரூர் சம்பவங்கள் அதெல்லாம் நடந்துச்சு. அவருக்கு கூட இருக்கிற அந்த சேர்க்கை சரியில்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரினாலதான் இப்போதைக்கு ஒரு சின்ன சின்ன சர்க்கிள் இருக்கு.
ஆமா. ஓ.
ஒரு அவருக்கு பலம் வாய்ந்த ஒரு நல்ல உறுதுணை, ஒரு நல்ல ஆலோசகர் அவருக்கு கிடைக்கும் பட்சத்துல எதிர்காலத்துல, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது சொல்ல முடியாது, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு, இன்னும் பத்து வருஷம் அவர் வெயிட் பண்ணணும்.
ம் ம் ம்
ஏன்னா எல்லாருமே உடனே எல்லாம் ஆயிட முடியாது.
ஓ ஆயிட முடியாது, கரெக்டு.
அவர் ஒரு பத்து வருஷம் ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறுல மட்டும், இப்ப அவருக்கு ஐம்பது வயசு ஆகுது, தன்னோட அறுபதாவது வயசுலதான் அவரு ஒரு மிகப்பெரிய ஆளுமை ஆகிற வாய்ப்பு இருக்குன்னு அவரோட ஜாதகம் சொல்லுதுங்க.
ம் ஓகே மேம், நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. எனக்கு இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கு, ஆனா நம்மள்ட்ட நேரம் ரொம்ப குறுகியதா இருக்கலாம், இதோட முடிச்சுக்கணும்னு நினைக்கிறேன். என்னோட அடுத்தடுத்த கேள்விகள்லாம் என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒரு கட்சிக்கு நீங்க ஜாதகம் சொல்றீங்கல்ல, ஒரு கட்சியை பத்தி நம்ம பேசுறோம் அப்படின்னா அந்த கட்சி தொடங்குன நாளை வச்சு நம்ம வந்து அந்த கட்சியோட நிலையை குறிப்பிடுவோமா, இல்ல அந்த கட்சியோட தலைவரோட இது ஜாதகத்தை வச்சு நம்ம அதை குறிப்பிடுவோமா அப்படின்ற ஒரு சில கேள்விகள்லாம் இருக்கு.
சரிங்க. ம் ஆமாங்க. ம்
அதை நம்மளோட அடுத்த பாகத்துல வந்து நம்ம அதை பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன்.
சரி, கண்டிப்பா கண்டிப்பாங்க.
எனிவே மேம், உங்க பொன்னான நேரத்தை அரசியல் ஆட்டம்காக ஒதுக்கி வந்ததுக்கு ரொம்ப நன்றி மேம்.
ரொம்ப சந்தோஷங்க. என்னை அழைத்தமைக்கு நன்றி, வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி.
நன்றி மேம்.
நன்றி.